அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ஐந்து பலன்களை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான சிறிய சலவாத்தை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு வெள்ளிக்கிழமையில் நாம் இருக்கிறோம். இந்த வெள்ளிக்கிழமை என்று நாம் சலவாத் ஓதுவதென்பது மிகவும் ஒரு சிறப்பான ஒன்று. அப்படி இருக்கக்கூடிய அந்த நாளில் நாம் இந்த ஒரு சலவாத்தை நூற்றி பதினோரு தடவை ஓதி விட்டோம் என்றால் அல்லாஹு தாலா நாம் வாழ்நாள் முழுவதும் இந்த ஒரு ஐந்து பலன்களை நமக்கு தருகின்றான். அப்படிப்பட்ட அந்த ஐந்து பலன்கள் என்னவென்றால், முதலாவது நம்மினுடைய தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றி விடுகிறான். இரண்டாவது, நாம் கேட்கக்கூடிய துஆக்களை அல்லாஹ் அங்கீகரிக்கின்றான். மூன்றாவது, நம்மளினுடைய பொருளாதாரத்தில் பொருளாதாரத்தில் வியாபாரத்தில், தொழிலில் அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்தி தருகிறான். நான்காவது, நம்மினுடைய வீட்டில் ரிசுக்கு என்னும் பரக்கத்தை ஏற்படுத்தி தருகிறான். ஐந்தாவது, நம்மை செல்வந்தனாக, நாம் ஏழையாக இருக்கிறோம் என்றால், நாம் செல்வம் இல்லாமல் இருக்கிறோம் என்றால் அல்லாஹ் நமக்கு செல்வ செழிப்பை தருகின்றான். இப்படிப்பட்ட ஐந்து பலன்களை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சிறிய சலவாத் என்னவென்றால், அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் அப்திக வ ரசூலிக் வ சல்லி அலல் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத் என்ற இந்த ஒரு சலவாத்தை எவர் ஒருவர் வெள்ளிக்கிழமை அன்று நூற்றி பதினோரு தடவை அல்லது நூற்றி பத்து தடவை ஓதி வருகிறாரோ அவருக்கு அல்லாஹு தாலா இந்த ஐந்து பலன்களையும் தருகின்றான். ஓதக்கூடிய முறை, முதலாவது நல்ல உடல் சுத்தத்தோடு இன்னும் உடை சுத்தத்தோடு நாம் இரண்டரை காயத்து நஃபீல் தொழுதுவிட்டு நூற்றி பதினோரு தடவை நாம் அல்லாஹ் இந்த ஒரு ஐந்து பலன்களை நமக்கு தருவான் என்ற நீயத்தோடு இந்த ஒரு சலவாத்தை நீங்கள் ஓதினீர்கள் என்றால் கண்டிப்பாக இந்த ஐந்து பலன்களையும் உங்களினுடைய வாழ்வில் நீங்கள் காண்பீர்கள். இன்னும் இந்த ஐந்து பலன்களையும் கண்டிப்பாக உங்களுக்கு தருவான். ஆக கண்ணியமானவர்களே, ஒரு அற்புதம் நிறைந்த இன்னும் மிகச் சிறப்பு நிறைந்த ஒரு இந்த வெள்ளிக்கிழமையை நாம் வீணடித்து விடாமல் சரியான முறையில் இந்த ஒரு சலவாத்தை ஓதி அல்லாஹ் கொடுக்கக்கூடிய இந்த ஐந்து பலன்களையும் பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு பதிவை முடித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.